அவங்க எப்பவுமே சொத்து சொத்துன்னு தானேப்பா கேட்டுட்டு இருக்காங்க.
போதும் கவிதா, நீ அந்த வீட்டு ஆட்களை புரிஞ்சு வச்சுக்கிட்டது அவ்வளவுதான். அவங்கள பத்தி எனக்கு நல்லா தெரியும். என்ன மாயாண்டி கொஞ்சம் கோவக்காரன், அவ்வளவுதான். அது மட்டும் இல்ல, உன் மாமியார் என் தங்கச்சி, அவ உன்னை கஷ்டப்படுத்துவாளா?
அப்பா அவங்க
கவிதா, உன் மனசுல நீ அவங்கள தப்பாவே நினைக்கிற, அதனாலதான் உனக்கு எல்லாமே தப்பா தெரியுது. நல்லதாவே நினைச்சு பாரு, எல்லாம் நல்லதாவே தெரியும்.
இல்லப்பா அவங்க
முதல்ல புகுந்து விட்டு குறை சொல்றதை நிறுத்து. அப்படியே அவங்க மேல தப்பு இருந்தாலும் அதை திருத்தப்பாரு. அதை விட்டுட்டு குறை சொல்லிட்டு இருக்க.
அப்பா என்னம்மா அப்பா இப்படி பேசிட்டு போறாரு?
அவர் குணம்தான் உனக்கு தெரியும்லம்மா.
அம்மா, சித்தப்பாவும் சித்தியும் ஊர்ல இருந்து வரேன்னு சொன்னாங்களே, ஃபோன் பண்றேன்னு சொன்னாங்களே, ஃபோன் பண்ணாங்களா?
ஆ பண்ணாங்கம்மா. இன்னைக்கோ நாளைக்கோ சாந்தியோட கல்யாண பத்திரிக்கையை எடுத்துட்டு வருவாங்க.
ஆ சரிம்மா, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
இருமா, இருந்துட்டு சாயந்தரமா போம்மா.
ஐயோ, நான் லேட்டா போனா அதுக்கு வேற ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்கம்மா. நான் சீக்கிரமாவே போறேன்.
இல்லம்மா, வெயிலா இருக்கே, அதனாலதாம்மா சொல்றேன்.
பரவாயில்லம்மா, நான் எவ்வளவோ பொறுத்து போறேன். இந்த வெயிலைய பொறுத்துக்க மாட்டேன். நான் போயிட்டு வரேம்மா.
பத்திரமா பார்த்து போம்மா.
வரேம்மா.
லட்சுமி, என்ன பண்ணிட்டு இருக்க? இன்னும் நீ ரெடி ஆகலையா? என்னம்மா இவ்வளோ டென்ஷனா இருக்க? நேரமாவது சீக்கிரம் புறப்படு.
இருங்க, ராஜா வந்துடட்டும், அவனை பார்த்துட்டு போயிடலாங்க.
அடடா, இந்த பார், அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, ராஜா வந்துருவான், ஒன்றும் பயப்படாத. இந்த பார், இப்போ நம்ம புறப்பட்டு போனா தான் சீக்கிரமா டயத்துக்கு போய் பஸ்ஸை பிடிக்க முடியும். பஸ்ஸையும் மிஸ் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், அப்புறம் நம்ம கிராமத்துக்கு போன மாதிரி தான்.
அப்பா காஃபி சூடா இருக்குப்பா.
ஆ சரி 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 சரி,
மா, தம்பி வந்தா இங்க தானே இருக்க போறான். நான் சொல்றேன், நீங்க கிளம்புங்கம்மா.
சொல்லு அவளுக்கு, சீக்கிரம் கிளம்பு, நேரம் ஆகுது.
புள்ளைய பார்த்துட்டு போயிடுறேன்டி.
ஆ என்னம்மா பூஜா, அப்புறம் ஆஃபீஸுக்கு லீவ் போட்டியா?
போம்மா, சீக்கிரம் போய் கிளம்பு.
அப்புறம் லீவ் கிடைக்கல அதுக்கு இதுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது, புரியுதா?
சரிப்பா.
அப்புறம் நான் சொன்ன பத்திரிக்கையெல்லாம் எழுதிட்டியா?
ம் ம் ஒன் செகண்ட்.
ஆ அண்ணனுக்கு, அப்புறம் மாயாண்டிக்கு,
ஆ
அப்புறம் கவிதா,
கவிதா. ம் ம்
பெரியசாமி, ஆ அவ்வளோதான்.
ஞாபகமா சொன்னேன். Right right right, very good.
அண்ணா எவ்வளோ ஆச்சு?
ஐம்பது ரூபா சார்.
இந்தாங்க.
Thank you sir.
Okay.
வாடா, எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கேன்க்கா.
என்னடா இது, ஒரே மாசத்துல ஆளே மாறிட்ட?
அக்கா நான் எப்பவும் போலதான் இருக்கிறேன். நீங்க என்ன பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, அதான் அப்படி தோணுது.
இல்ல, நீ மாறி இருக்க. சரி, ஏன் இவ்ளோ லேட்டு?
ட்ரெயின் லேட்டுக்கா, அதான்.
சரி வா, உள்ள வா, வா உள்ள வாடா.
ம்
அம்மா ஊருக்கு கிளம்ப வேண்டியது, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, செமினார் நல்லபடியா முடிஞ்சுதா?
சூப்பரா முடிஞ்சதுக்கா. ஆமா நீ எப்படி இருக்கிற?
நான் நல்லா இருக்கேன்டா.
ஏன் அக்காவை மட்டும்தான் கேப்பியா?
போச்சுடா, வந்துடும் சண்டை ஆரம்பிச்சிட்டியா? சரி நீ எப்படி இருக்கிற? உன் ஒர்க் எப்படி போயிட்டு இருக்கு? முக்கியமா உன்னுடைய சேனல் எப்படி போயிட்டு இருக்கு?
ம், எல்லாம் கேட்டு பதில் சொல்ல வேண்டியிருக்கு. எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்கு.
அப்பா
நல்லா இருக்கியா?
இருக்கேன்ப்பா.
ராஜா, ராஜா,
அம்மா நல்லா இருக்கிறேம்மா.
எப்படிடா இருக்க? என்னடா ஒரு மாசம் ஆச்சு போனையும் காணும் லெட்டரையும் காணும், ஏன்டா?
சாரிம்மா, ஒரு மாசம் செமினார்ல பிஸியா இருந்தேன், அதை கனெக்ட் பண்ண முடியல.
ஆமா, அங்க ரொம்ப குளிராமே.
ஐயோ செம்ம குளிருமா, என்னால் தாங்கவே முடியல. எப்படா நம்ம ஊருக்கு வரோம்னு ஆயிடுச்சு.
சரி சரி, கை கால் அலம்பிட்டு வா, சாப்பிடலாம்.
சரிம்மா.
சரி சரி, அதெல்லாம் சாந்தியும் பூஜா இருக்காங்க, அவங்க பார்த்துக்குவாங்க. இந்தா இந்த பத்திரிகை கொண்டு பையில வச்சுக்கிட்டு சீக்கிரமா புறப்படு, நேரமாச்சுல்ல.
நீ வாப்பா.
அப்பா, ஊருக்கு போன உடனே பெரியம்மா பெரியப்பாவெல்லாம் நான் ரொம்ப கேட்டதா சொல்லுங்கப்பா.
ஆ சரிம்மா,
அப்படியே கவிதாவையும் நான் ரொம்ப கேட்டதா சொல்லுங்க. அவளோட கல்யாண தண்ணிக்கு அவளை பார்த்தது.
கண்டிப்பா விசாரிச்சுதான் சொல்றேன்.
ஆ, அப்பா, நீங்க ஊர்ல இருந்து வரும்போது கண்டிப்பா பெரியம்மாவை கூட்டிட்டு வந்துருங்க. அவங்க ஞாபகமாவே இருக்கு.
நீ சொல்ற, ஆனா அண்ணன் அனுப்புவாரான்னு என்னால நிச்சயமா சொல்ல முடியலையே.
அப்பா, எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. நீங்க பெரியப்பாவை சமாதானப்படுத்தி பெரியம்மாவை உங்க கூட கூட்டிட்டு வரணும், சரியா?
நீ தான் பெரிய ஆர்டரே போட்டுட்டியே, அதை மீறி நான் ஏதாவது செயல்பட முடியுமா? பார்த்தல. ஆ அப்புறம் அதை பார், நாங்கள் ஊரில் இல்லாத நேரத்தில் பொறுப்பாக வீட்லேயே இருக்கணும். ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணா அது இதுன்னு அக்காவை தனியாக விட்டு வெளியே எங்கேயும் போகக்கூடாது, புரியுதா?
ம்.
சாந்தி ஜாக்கிரதையா இருங்க. உங்க ரெண்டு பேரையும் தனியாக விட்டு இப்படி நான் போனதே கிடையாது, இதான் முதல் தடவை போகிறேன். ஜாக்கிரதையா இருங்க, புரியுதா?
நாங்க இருக்கோம்ப்பா, நீங்க கவலையே படாதுங்க. நீங்க ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க.
ம்.
என்னப்பா நீங்க சின்ன பசங்களுக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க முதல்ல நல்லபடியா ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க.
அப்பா இப்படி வாயாடியா ஒரு பொண்ணை பத்திருக்கேன், தைரியமா நான் போலாம்.
இந்தாங்க போலாம்.
என்ன நேரமாச்சு, போலாமா? வரேம்மா.
ம்.
ஆ.
ம்.
வரேம்மா, வீட்டை பாத்துக்கோங்க.
ஆ.
Hello.
Hello, Yes
Vasanth travels. Sir, நான் கௌதம் பேசுறேன்.
சார், நீங்களா? எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்க சார்.
அது இன்னைக்கு ஈவினிங் கோவா போறதுக்கு எனக்கு ஒரு டிக்கெட் வேணும்.
அப்படியா சார்? ஒன் டிக்கெட் தானே?
Yes, only one ticket.
Up and டவுனா ஒன் வேவா sir?
Ah, it's one way.
Indian Airlines?
Any airlines is okay.
Okay sir, நான் அரேஞ்ச் பண்ணிடுறேன்.
Thank you very much sir.
Welcome sir.
Ah,
எங்கண்ணா போறீங்க?
எங்கேயோ போறேன். எனக்கு இந்த வீட்டில் என்ன மரியாதை இருக்கு
என்னண்ணா பேசுறீங்க? இன்னும் ஒரு வாரத்துல உங்களுக்கு கல்யாணம்.
தெரியும்.
நீங்க போயிட்டு எப்போ வருவீங்க?
கல்யாணத்துக்கு முதல் நாள். ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
அதுக்கு இல்லண்ணே, கல்யாண மாப்பிள்ள நீங்க. இந்த நேரத்துல நீங்க இல்லைன்னா பொண்ணு வீட்டுல என்ன நினைப்பாங்க? அப்புறம் தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். உங்களை நம்பி அப்பா எல்லா ஏற்பாடையும் பண்ணிருக்காரு. இந்த நேரத்துல நீங்க
டேய், எனக்கு எல்லாம் தெரியும்டா.
என்ன எல்லாம் தெரியும்? ம், ஆமா, எங்க கிளம்புற?
அதானே நானும் கேட்டுட்டு இருக்கேன். போயிட்டு கல்யாணத்துக்கு முதல் நாள் தான் வருவாராம்.
ஓஹோ, இதை பார் கௌதம், நீ பண்றது சரியில்லை. டேய், அப்பா உனக்கு சொத்து கொடுக்கலைங்கிறதுக்காக நீ இப்படி பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. என்ன எடுத்துக்க, நான் அப்பாவோட சொத்தை வச்சுக்கிட்டா பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட சொந்த முயற்சியில தானே இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கேன்.
உனக்கு என்னன்னு, நீ பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணிருக்க. உன்ன மாதிரி எனக்கு அமைஞ்சிருந்தா நானும் அப்பாவோட சொத்தை கேட்க மாட்டேன். எனக்கு பாத்திருக்க பொண்ணு சமயக்காரன் பொண்ணு, அவளை கல்யாணம் பண்ணிட்டு நான் என்ன பண்றது? மெஸ் தான் நடத்தணும். இந்த மாதிரி பெரிய பிசினஸ்லாம் பண்ண முடியாது.
சரி சரி கௌதம், இப்போ உனக்கு என்ன ப்ராப்ளம்? பணம் தானே வேணும். உனக்கு பிசினஸ் பண்ண எவ்வளவு பணம் வேணும்? நான் தரேன்டா. டேய், அப்பா சொத்தை பிரிச்சு கொடுக்கலங்கிறதுக்காக கோச்சிட்டு போறேங்கிறது முட்டாள்தனமா தெரியல?
என்னண்ணே அண்ணன் இவ்வளவு தூரம் சொல்றாருல, இதுக்கப்புறமும் அப்பா மேல இருக்கிற கோவம் போலனா எப்படி?
என்னடா பேசுற? அவர் எதுக்காக எனக்கு பணம் கொடுக்கணும்? எனக்கு அண்ணன் கொடுக்குற பணம்லாம் தேவையில்லை. எனக்கு என் சொத்தை பிரிச்சு கொடுத்தா போதும், புரியுதா?
அண்ணன் உங்களுக்கு பணம் தானே தேவை, அதை யார் கொடுத்தா என்னண்ணே?
அஜய், என்னை சமாதானப்படுத்தாத. அப்பா என்ன ட்ரீட் பண்ற விதமே சரியில்லை.
கௌதம், நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளு, அவசரப்படாத. அப்பா சொத்தை பிரிச்சு உன் பேர்ல எழுதணும், அவ்வளவுதானே? முதல்ல உன் கல்யாணம் நல்லபடியா நடக்கட்டும். அப்புறம் அப்பா கிட்ட பக்குவமா பேசி உன் சொத்தை பிரிச்சு தர நான் ஏற்பாடு பண்றேன்.
டேய், இன்னும் என்னடா குழப்பம்? ஆ, வா சாப்பிடலாம். டேய், உன்னை கூட்டு வாடா.
அண்ணே, அண்ணன் தான் பேசி வாங்கி தரேன்னு சொல்லிட்டார்ல, எல்லாம் நல்லபடியா நடக்கும். வாங்கண்ணே சாப்பிடலாம். அட வாங்கண்ணே, வாங்க.
Back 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 back. வாமா, என் வீட்டு மருமவளை எங்க உங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டு வரியா? என்ன சொன்ன உங்க அப்பா? என்னம்மா வெறுங்கையை வீசிட்டு வர, எதுவும் கொடுத்து அனுப்பலையா? என்னம்மா நீ அடிக்கடி உங்க அப்பா வீட்டுக்கு போற, காலையில அந்த சொத்தை பிரிச்சு வாங்கிட்டு வர வேண்டியதானே?
எதை எதை எப்பப்போ பிரிச்சு கொடுக்கணும்னு எங்க அப்பாவுக்கு தெரியும். என் வாயால அந்த சொத்தை பிரிச்சு கொடுங்கன்னு நான் கேட்கவே மாட்டேன்.
அப்பா வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வந்தாலே ஒரு புது தெம்பு வந்துருது. என்ன
எங்க அப்பா தான் நகை நட்டு காசு பணம்னு கொடுத்துட்டே இருக்காருல்ல, அப்புறம் ஏன் சொத்து சொத்துன்னு கேட்டுட்டே இருக்கீங்க?
வாடா ஈஸ்வரா, உன் பொண்டாட்டி சொல்றத கேட்டியா?
என்னவா, என்ன சொல்ற இவ?
என்னடா என்னடா நடக்குதுங்க? என்னையா மட்டு மரியாதை எல்லாம் பேசுறா? என்னமோ இவங்க அப்ப அள்ளி அள்ளி கொடுத்துட்டானா, நான் வாங்கி தின்னுட்டானா, என்னமோ இவ பிறந்த வீட்டை பத்தி பேசுறா, அப்படியே கோவம் பொத்துட்டு வருது இவளுக்கு.
ஏய், உனக்கு எத்தனை வாட்டி சொல்றது? வயசுல பெரியவர், எங்க அப்பாங்கிற மரியாதை கொஞ்சம் கூட இல்லாம வாயாடுற. கொப்பம் வீட்டுல உனக்கு இதை தான் சொல்லி கொடுத்தாங்களே?
ஏங்க இப்ப எதுக்கு எங்க அப்பாவை பத்தி இழுக்கிறீங்க? எங்க அப்பாவை பத்தி பேசாம உங்க யாருக்குமே தூக்கம் வராதா?
ஆமா, நீங்க பெரிய அம்பானி குடும்பம். உங்க குடும்பத்தை பத்தி பேசாம எங்க யாருக்கும் தூக்கம் வர மாட்டேங்குது. எங்களுக்கு வேற வேலை இல்லை பாரு.
டேய் ஈஸ்வரா, சரியில்லடா, உன் பொண்டாட்டி சரியில்லை. வர வர அவ பேச்சும் போக்கும் ம் சரியில்லடா. ஏதோ சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், நீ இப்படியே விட்டாடு வையே, பின்னாடி உனக்கு தாண்டா கஷ்டம். டேய் ஈஸ்வரா, நான் ஏன் சொல்றேன்னு உனக்கு மட்டும் நல்லா தெரியும். நான் எது சொன்னாலும் அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். டேய், என் காலத்துக்கு அப்புறம் இந்த சொத்தையெல்லாம் ஆள போறது நீ தானடா.
மாமா, இப்ப எதுக்கு அவரை ஏத்தி விட்டுக்கிட்டே இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கவே இல்லையா?
ஏய், வாய மூடுறி.
வர வர திமிர் ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டே போகுது. பெரிய மனுஷங்கிற மரியாதை கொஞ்சம் கூட இல்லாம பேசிக்கிட்டு இருக்க.
நான் மரியாதையா தாங்க நடந்துக்கிறேன். அவர் தான் பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்க மாட்டேங்கிறாரு.
ஒண்ணு
பாத்தியாடா, ஊரே என்னைய பெரிய மனுஷனா நினைச்சு மதிச்சிட்டு இருக்குது. வீட்டுல இருக்கிற மருமகா மாமனாரை பார்த்து பெரிய மனுஷனா நடந்துக்கிட தெரியலையேங்கிறா. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கணும்னு என் தலையில எழுதி இருக்கு. இதெல்லாம் நீயும் பார்த்துட்டு இருக்கிற பாரு.
போனா போகுது புள்ளதாச்சு பொண்ணுன்னு பார்த்தா நீ ரொம்ப ஓவரா போய்கிட்டே இருக்க. இன்னைக்கு ஒண்ணு.
ஈஸ்வரா, கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்ல. புள்ளத்தாச்சி பொம்பளை கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியாது உனக்கு? ஆ? கை நீட்ட போற? கொஞ்சம் கூட அறிவே இல்லம்மா அவனுக்கு. அவங்க அப்பா புத்தி அப்படியே இருக்கு. நீ எதுவும் மனசுல வச்சுக்காத, உள்ள வா. வா வாம்மா. முரட்டு பைய, நீ வாம்மா.
என்னப்பா அது?
ம், நீ ஒன்னும் கவலைப்படாத, மத்ததெல்லாம் உங்க அம்மா பாத்துக்கிட்டு வாடா உள்ள.
உட்காரு உட்காரு. ஆ, பயப்படாதேம்மா, உனக்காக நான் இருக்கேன் கவிதா. ஆ, புள்ளத்தாச்சி பொண்ணு அழக்கூடாது என்ன? ஆமா, சாப்பிட்டியா?
ஆ ஆ
ஆ, அண்ணா அண்ணியெல்லாம் நல்லா இருக்காங்களா?
இருக்காங்க.
அண்ணன் என்ன சொன்னாரு? உனக்கு எதுக்குமா இந்த வேண்டாத வேலையெல்லாம்? உன் புருஷனும் மாமனாரும் இருந்தா சொத்தை கேக்குறாங்கல்ல, வாங்கிட்டு வந்து கொடுத்துட வேண்டியதானே? கடைசி வரைக்கும் நீ தானே இந்த வீட்டுல வாழ போற. அப்பா கிட்ட கேட்டியா? நீ சொத்தை வாங்கிட்டு வராம சந்தோஷமா இங்க இருந்துருவா போற? இல்ல நாங்க தான் இருக்க விட்டுருவோமா?
அத்த,
அத்தையா, முதல்ல சொத்தை பிரிச்சு வாங்கிட்டு வா, அதுக்கப்புறம் அத்தை மாமான்லாம் உறவு கொண்டாடலாம்.
நீங்களுமா சொத்து சொத்துன்னு கேக்குறீங்க? நானும் என் வயித்துல வளர்ற குழந்தையும் உங்களுக்கு முக்கியமா படலையா?
எங்களுக்கு மட்டும் இல்லடி, இந்த உலகத்துல எல்லாருக்குமே சொத்து தான் முதல்ல முக்கியம், அதுக்கப்புறம்தான் எல்லாமே. அதுக்காக தாண்டி இவ்ளோ போராட்டம்.
அப்போ மனுஷனை பார்க்கவே மாட்டீங்களா?
பாக்கலாண்டி, முதல்ல சொத்து, அப்புறம்தான் மத்ததெல்லாம். இத பார், நீ நல்லபடியா புள்ள பெத்து இந்த வீட்ல வாழணும்னு நினைச்சீனா உன் அப்பங்கிட்ட சாமர்த்தியமா பேசி சொத்தை வாங்கிட்டு வா. நாலு எழுத்து படிச்சவ நீ, உனக்கு இதுக்கு மேல சொல்ல வேண்டியதில்ல, புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன்.
புரியலைனாலும் பரவாயில்ல, பொறுமையா நான் புரிய வைக்கிறேன் என் வழியில. மச மசன்னு உட்கார்ந்திருக்காம சோத்த பொங்கி வைப்போ.
என்ன வெயில் எடுக்க இவ்வளோ நாளாய்யா? நீ எல்லாம் ஒரு வக்கீலா? கை நீட்டி காசு வாங்குறல, என்னய்யா பேசாம இருக்க? காசு கம்மியா கொடுத்தா கேட்டு வாங்குறல்ல, இப்ப பேசு.
சார், நீங்க பண்ண காரியம் சாதாரண விஷயம் இல்லை. அது மட்டும் இல்லை, நீங்க பண்ண தப்புக்கு ஃபிட்னஸ் இல்லாம இருந்திருந்தா நீங்க இவ்வளவு தூரம் சொல்ல வேண்டியதில்லை. உள்ள போன அடுத்த நிமிஷமே வெளியில கொண்டு வந்திருப்பேன். விட்னஸ் ஸ்ட்ராங் ஆகி போச்சு சார். என்ன பண்றதுங்க, அதான் இவ்வளவு லேட் ஆயிடுச்சு.
யோ வாய மூடுயா, ஒரு கட்டிக்கார வக்கீலுக்கு இதெல்லாம் சாதாரண ஐயா.
சார் சும்மா இருங்க சார். எது சார் சாதாரணம்? நீங்க ரிஜிஸ்டர் ஆபீஸ் போனது, கத்தி வச்சு மிரட்டினது, ஒரு வயசான பெரியவரை கட்டி போட்டு தினமும் கொடுமைப்படுத்தினது, இதெல்லாம் அந்த பொண்ணு அழகா வீடியோ எடுத்து காட்டிட்டா. இதெல்லாம் சாதாரணமா சார்? இப்படி இருந்தா எப்படி சார் பெயில் கிடைக்கும்? விட்னஸ் ஸ்ட்ராங்கா இருக்குல்ல.
என்ன அபமானப்படுத்தின பொண்ணை இன்னுமா விட்டு வச்சிருக்கீங்க?
பசங்க அந்த பொண்ணை போட்டு தரலான்னு பிளான் பண்ணாங்க. நான் தான் வேண்டான்னு தடுத்தேன். இந்த நேரத்தில் அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒன்று ஆனாலும் முதல்ல போலீஸ் உங்க மேலதான் சந்தேகப்படும். இதுக்கு தான் பசங்களை கொஞ்சம் அமைதியா இருக்க சொன்னேன்.
என்னால் அப்படியெல்லாம் இருக்க முடியாது, கொல்லணும். அப்பதான் இந்த ராமராஜன் யாருன்னு எல்லாருக்கும் புரியும். அவங்க பயப்படுற வரைக்கும் தான் நாம வாழ முடியும். அவங்க பயம் தெளிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் நம்ம வாழவே முடியாது. முதல்ல அது புரிஞ்சுக்கோ.
சார் நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா அவளை எந்த விட்னஸும் இல்லாம கொலை பண்ணணும். அது எப்படி பண்றதுன்னு யோசிங்க. அப்பதான் நம்ம மேல யாருக்கும் சந்தேகம் வராது.
பண்ற யாருக்கு எந்த சந்தேகமும் வராத மாதிரி பண்ற. நான் அடிப்பட்ட பாம்பு, முதல்ல பண்ண தப்பு திரும்பவும் பண்ண மாட்டேன்.
டேய், இப்ப அவ எங்கடா இருக்கா? அவளை ஃபாலோ பண்றீங்களா இல்ல நான் உள்ளே இருந்து வெளியே வரமாட்டேன்ட்டு சுத்திட்டு இருக்கீங்களா?
என்னன்னே நீங்க நீங்க இருக்கும்போது செஞ்ச வேலையை விட நீங்க இல்லாத போது செஞ்ச வேலையை தானே அதிகம். என்னண்ணே என் மேலே சந்தேகப்படுறீங்க? அவ அவங்க அக்கா கல்யாண வேலையில ரொம்ப பிஸியா இருக்கானே.
என்ன அசிங்கப்படுத்திட்டு அவ அவ குடும்பத்தோட சந்தோஷமா இருக்காளா? என்ன எதிர்த்தவங்களை கதி என்னன்னு அவளுக்கு காட்ட வேண்டாம், காட்டுற. அந்த குடும்பத்தோட பையன் என்னடானா என் பொண்ணோட வாழ்க்கையில விளையாடிட்டான். ஒன்னும் தெரியாத என் பொண்ணு மனசுல ஆசை வார்த்தை பேசி அவன் மனசை மாத்தி கூட்டிட்டு ஓடி போயிட்டான். இவன் என்னடானா இப்ப என் வாழ்க்கையில விளையாடிட்டு இருக்கா. பொதுமக்கள் என் மேல வச்சிருந்தா மரியாதையும் பயத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டா. அவளை இப்படியே விட்டு வச்சா திரும்பவும் அவ என்கிட்ட மோதுவா. அதனால அவ சாகணும்.